வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி ஐம்பத்தி ஒன்பதில் அசுரகாண்டம் மார்க்கண்டேய படலம் திருவிருத்தங்கள் நூத்தி எழுபத்தி நான்கு முதல் இருநூத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மார்க்கண்டேயப் படலம். பொன்திரண் மாமதில் புடையதாமணி கன்றிகை என்பதோர் கடவுளாலயம் சென்றனன் சூழ்ந்தனன் திங்கள் வேணியான் மன்றமர் திருவடி வணங்கிப் போற்றினான். மெய்ப்படுமறையுணர் மிருகண்டென்பவன் அப்பெருங்கோயிலுக்கணித்தோர் பாங்கரில் செப்புருமாகமத் தெளிவு நாடியே மைப்பெரும் கண்டனை வழிபட்டானரோ. ஆதவம் பனிமழை அனிலத்தச்சுறாப் பாதவமாமெனும் பருவமாறினும் பேதை பங்குடைய வெம்பிரானை உன்னியே மாதவம் புரிந்தனன் மதலை வேண்டியே. அருந்தவம் ஓரியாண்டாற்றத் தொல்லை நாட் பொருந்திய மூவையில் பொடித்த புங்கவன் வரந்தனை உதவுவான் வந்து தோன்றலும் இரும் தவ முனிவரன் இறைஞ்சிப் போற்றினான். முந்துரு முனிவரன் முகத்தை நோக்கினி சிந்தையில் விழைந்தது என் செப்புகென்றலும் மைந்தனை வேண்டினன் வரத்தை நல்கென எந்தையும் ஒருவல் செய்தினைய கூறுவான். தீங்குரு குணமே மிக்கு சிறிது மெய்யுணர்விலாமல் மூங்கையும் வெதிருமாகி முடமுமாய் விழியுமின்றி ஓங்கிய ஆண்டு நூறும் உருபிணி உழப்போனாகி ஈங்கொரு புதல்வன் தன்னை ஈதுமோ மாதவத்தோய். கோலமை வனப்பு மிக்கு குறைவிலா வடிவமெய்தி ஏலுரு பிணிகளின்றி எமக்கும் அன்புடையோனாகி காலமெண் இரண்டே பெற்றுக் கலை பல பயின்று வல்ல பாலனைத் தருதுமோ நின் எண்ணமென் பகர்தி என்றான். மாண்டகு தவத்தின் மேலாம் மறைமுனி அவற்றை ஓரா ஆண்டவை குறுகினாலும் அறிவுளனாகி யாக்கை கீண்டொரு தவறுமின்றி எம்பிரான் நின் பால் அன்பு பூண்டதோர் புதல்வன் தானே வேண்டினன் புரிக வென்றான்.
என்றிவை துணிவினாலே இசைத்தலும் ஈசன் நிற்கு நன்றி கொள் குமரன் தன்னை நல்கினமென்று சொல்ல நின்றிடு முனிவன் போற்றி நெஞ்சகம் மகிழ்ச்சி எய்தி ஒன்றிய கேளிரோடும் உறைந்தனன் உறையும் நாளில் பூதல இடும்பை நீங்கப் புரை தவிர் தருமம் ஓங்க மாதவ முனிவர் உய்ய வைதிக சைவம் வாழ ஆதி தன் அருளினாலே அந்தகன் மாள அந்நாள் காதலி உதரத்தாங்கோர் கருப்பம் வந்தடைந்ததன்றே. அடைதலும் அதனை நோக்கி அரிதரு முனிவன் ஆண்டை விடையவன் அடியார் யார்க்கும் வேண்டிய வேண்டியாங்கே நெடிது பல்வளனும் ஈந்து நிறை தரு திங்கள் தோறும் கடனியல் மரபு மாற்றிக் காசியின் மேவினானே. கரை உயிர்த்திலங்கு தந்த காய்சின அரவம் கவ்வ குறை உயிர் படிவத் திங்கள் அமிர்தினைக் கொடுத்திட்டாங்கு மறை உயிர் தருளும் செவ்வாய் மதலையை வயாவின் மாழ்கி பொறை உயிர் தருளில் தந்தாள் பொறை தரு திருவைப் போல்வாள். மீனமும் முடிந்த நாளுமே உற மிதுனஞ் செல்ல ஊனமில் வெள்ளி தானும் ஒன்பனும் உச்சமாகும் தானமுற்றினிதுமேவத் தபனனே முதலாவுள்ள ஏனையர் முனிவர் நாகர் இடந்தொறும் இருப்பமன்னோ. நண்ணினன் புவியின் மைந்தன் நவமணிக் குலமும் பொன்னும் சுண்ணமும் மலரும் தாதும் தூயமென் கலவைச் சாந்தும் தன்னுரு நாணச் சேரும் தலைத்தலை கொண்டு தாவில் விண்ணவர் மண்ணுளோர்கள் வியப்புற வீசியார்த்தார். தேவதுந்துபிகளார்த்த செய்தவை ஓம்பி மாற்றும் மூவர்களன்றியேனோர் முறை முறை ஆசி செய்தார். யாவதென்றுணர்தல் தேற்றாதின் நகர் அன்றி நேமி காவல் செய் உலகம் யாவும் களிமயக் குற்ற அன்றே. தந்தையும் அதனைக் கேளாத் தடம் புனற்கங்கை மூழ்கி அந்தணர் முதலோர்க்கெல்லாம் ஆடகம் பலவும் நல்கி முந்துரு கடன்களாற்ற முளரிமேல் முனிவன் மேவி மைந்தனுக்குரிய நாமம் மார்க்கண்டன் என்று செய்தான். மறுப்படாத் திங்கள் போல வளர்தலும் மதியம் தோறும் உருப்படை உபனிட்டானம் ஓதனம் பிறவும் முற்ற நெறிப்படு மோரியாண்டின் நெடுஞ்சிகை வினையும் ஆற்றி சிறப்புடை இரண்டாம் ஆண்டிற் செவிநெறி புரிதலுற்றான். ஏதமில் ஐந்தின் முன்னூல் இலக்கண விதியும் செய்தே ஓதிடும் கலைகளெல்லாம் உள்ளுற உணர்த்தும் காலை வேதமும் பிறவும் கொண்டவியன் பொருள் தெரிந்து மேலாம் ஆதியே சிவனென்றெண்ணி அவனடி அரணென்றுற்றான். அரணை முன் இறைஞ்சி அன்னான் அன்பரைத் தாழ்ந்து தங்கள் குரவனை வணக்கம் செய்து கோதரு முனிவர் தம்மை பரவியே பயந்த மேலோர் பாத பங்கயங்கள் சூடி பிரமமாம் ஒழுக்கம் நாளும் பேணினன் பிறப்பு நீப்போன். இந்த வாரியலும் காலை எண்ணிரண்டான யாண்டும் வந்ததால் அதனை நோக்கி மைந்தனை நோக்கி வாழா தந்தையும் பயந்த தாயும் தனித்தனி இருந்து சால வெந்துயர்கடலின் மூழ்கி விம்மலுற்று இறங்கி நைந்தார். ஆங்கது மதலை காணா அடியிணை வணங்கி அன்னோர் பாங்குற அணுகி நீவிர் பருவரல் உருகின்றீரால் ஈங்கிது என்னே என்னும் யாதுமொன்றறிதல் தேற்றேன் நீங்குமின் அவலம் நும்பால் எய்திய நிகழ்த்துமென்றான். கூறிய மொழியுட்கொண்டு குமரனீ இருக்க நம்பால் வேறொரு துயரமெய்தி மெலிவதும் உண்டோ மேனாள். ஏருடை அமலமூர்த்தி ஆண்டு நின் தனக்கீரைந்தும் ஆறுமென்றளித்தான் அந்நாள் அடைதலின் அவலம் செய்தேம் என்றுரை செய்த தாதை இடருரு முகத்தை நோக்கி ஒன்று நீர் இரங்கல் வேண்டாமுயிர்க்குயிராகி என்றும் நின்றிடும் அரணை ஏத்தி அருச்சனை நிரப்பிக் கூற்றின் வன்றிரல் கடந்து நும்பால் வல்லை வந்தடைவன் மன்னோ. இருத்திரால் ஈண்டே என்னா ஏதுக்கள் பலவுஞ் செப்பி கருத்துர நெடிது தேற்றிக் கான்முறை வணங்கி நிற்ப திருத்தகு குமரற் புல்லிச் சென்னியும் மோந்து முன்னர் வருத்தமும் நீங்கிச் சிந்தை மகிழ்ந்தனர் பயந்த மேலோர். இருமுதுகுரவர் தத்தம் ஏவலின் ஈசன் என்னும் ஒருவனதருளும் அன்புமுடனொரு துணையாய்ச் செல்ல பொருவரு மகிழ்ச்சி பொங்கப் பொள்ளெனப் பெயர்ந்து போகித் திருமணி கன்றிகைப் பேர் செம்பொன் ஆலயத்தேற்புக்கான். என்பு நெக்குருகக் கண்ணீர் இழிதர வலம் செய்து ஈசன் முன்புற வணக்கம் செய்து முடிமிசை அடிகள் சூடி தென்புலத்தொரு சாரெய்திச் சிவனுருச் செய்து பன்னாள் அன்புடன் அருச்சித் தேத்தி அருந்தவம் இயற்றியிட்டான். ஈசனும் அவ்வழி எய்தி நற்றவம் பூசனை அதனொடு புரிதியாலது மாசிலதாதலின் மகிழ்ந்து நீ இனிப் பேசுக வேண்டிய பெறுதற்கென்னவே. ஐயனே அமலனே அனைத்துமாகிய மெய்யனே பரமனே விமலனே அழற் கையனே கையனேன் காலன் கையுறா துய்யனேர் வந்து நீ உதவென்றோதலும். அஞ்சலை அஞ்சலை அந்தகர்க்கெனாச் செஞ்சரண் இரண்டையும் சென்னி சேர்த்தலும் உஞ்சனன் இனியென ஓத ஒல்லையில் நஞ்சணிமிடற்றினான் மறைந்து நண்ணினான். நண்ணிய பின்னரே நவையின் மைந்தனுக்கெண்ணிரண்டாண்டெனும் எல்லை செல்லலும் விண்ணிடை முகிலென விசை கொண்டொல்லையில் துண்ணெனவோர் யமதூதன் தோன்றினான்.
பண்டு முப்புறமெறிபடுத்த புங்கவன் புண்டரீகப்பதம் பரவும் பூசனை கண்டனன் வெறுவி மார்க்கண்டன் தன்னையான் அண்டுவதரிதென அகன்று போயினான். தீயழ நோக்கியே சென்றிடாது சேண் போயதோர் வல்லியம் போலும் தன்மையான் வேயென வந்து பின் மீண்டு தென்புல நாயகன் அடிதொழா நவிரல் மேயினான். இந்திரர் புகழ் தரும் இறைவ கேட்டியால் அந்தியின் நிறமுடை அண்ணல் பாலுரு சிந்தையன் அவனடி சேரும் சென்னியோன் சந்ததம் அவன் புகழ் சாற்றும் நோன்மையோன். ஈசனதருச்சனை இயற்றுகின்றனன் ஆசரு மனத்தினன் அறிவன் அந்தணன் காசியின் இடத்தன் மார்க்கண்டனாமென பேசிய சிறப்புடைப் பெயர் பெற்றோங்குவான். அன்னதோர் பாலனை அணுக அஞ்சினன் முன்னரும் ஏகலன் முக்கண் எம்பிரான் தன்னுழையிருந்தனன் தண்டநாயக உன்னுதி இதுவென உணரக் கூறினான். கூறிய அளவையிற்கூற்றன் துப்பினை ஆரிய செந்தழற் கருத்தினாலென சீரினன் உயிர்த்தனன் சிறுவன் ஆங்கவன் ஈரிலனாகிய இறைவனோ வென்றான். தருதியன் கணகரை என்று தண்டகன் உரை செய்ய நின்றதோர் ஒற்றன் ஓடியே வருதிர் நும் அழைத்தனன் மன்னன் என்றிடக் கரணர்கள் வந்தனர் கழல் வணங்கினார். இறையவன் அவ்வழி எவரும் காணொணாரை கழல் அண்ணலை அருச்சித் தேத்திய மறுவரு காட்சியான் மார்க்கண்டப் பெயர் சிறுவனுக்கிருவரை செப்புமென்னவே. சித்திர குத்தரென்றுரைக்கும் சீரியோர் ஒத்திடும் இயற்கையர் உணர்வின் மேலையோர் கைத்தலமிருந்ததங் கணக்கு நோக்கியே இத்திரங்கேளென இசைத்தல் மேயினார். கண்ணுதலிறையவன் கருதி மேலை நாள் எண்ணிரண்டாண்டென இறுதி கூறினான். அண்ணலே சென்றதால் அதுவும் ஆங்கவன் பண்ணிய பூசனை அறத்தின் பாலதே. முதிர்தரு தவமுடை முனிவராயினும் பொதுவரு திருவொடு பொலிவராயினும் மதியினராயினும் வலியராயினும் விதியினை யாவரே வெல்லும் நீர்மையார். ஆதலின் அமருலகடைவதாயினன் பேதுரு நிரையமும் பிழைத்து நீங்கினான். ஈதவன் நிலைமை என்றிருவருஞ் சொல மேதகு தண்டகன் வெகுட்சி எய்தினான். அந்தகன் அத்துணை அமைச்சனாகிய வெந்திரற்காலனை விளித்துக் காசியில் அந்தணன் ஒரு மகன் அவனதாவியைத் தந்திடுகென்றலும் தரணி எய்தினான். மற்றவன் காசியில் வந்து மாசிலா நற்றவன் இருந்துழி நணுகினான் மறை கொற்றவன் பூசையும் குறிப்பும் நோக்கியே இயற்றிவன் வருவதென்றெண்ணி ஏங்கினான். விழியிடைத் தெரிவுறமேவி மைந்தனைத் தொழுதனன் யாரை நீ சொல்லுகென்றலும் முழுதுலகுயிரெலாம் முடிக்கும் ஆணையான் கழலிணை அடிமை செய்கின்ற காலன் யான்.
போந்ததிங்கெவனெனப் புகலுவீரெனின் ஆய்ந்தது மொழிகுவன் ஆதிநாயகன் ஈந்திடு காலமெண்ணிரண்டு நென்னலே தேய்ந்தது தென்புலம் சேர்தல் வேண்டு நீர். தடுக்கும் தன்மையதன்றிது சதுர்முகத்தவர்க்கும் அடுக்கும் தன்மையே புதுவது புகுந்ததோ அன்றே. கொடுக்கும் தன்மை போர் காத்திடும் தன்மை போர்க்கூற்றன் படுக்கும் தன்மையும் கரைமிடற்றிரை அருட்பணியே. ஆதலால் உமை விளித்தன நன்றியும் அமலன் பாத மாமலர் அருச்சனை புரிவது பலரும் ஓதவே மனமகிழ்ந்துமைக் காணிய உன்னி காதலாகியே நின்றனன் தென்திசைக் கடவுள். அடுதலோம்பிய செய்கையன் என்பதால் அவனைக் கொடியன் என்பரால் அறிவிலார் செய்வினை குறித்து முடிவில் ஆருயிர் எவற்றிற்கும் முறை புரிந்திடலால் நடுவன் என்கின்றதவன் பெயர் உலகெலாம் நவிலும். சிந்தை மீதினில் யாவதும் எண்ணலீர் தென்பால் அந்தகன்புறம் அடைதிரேல் அவனெதிர் அணுகி வந்து கை தொழுதேத்தியே நயமொழி வழங்கி இந்திரன் பதம் நல்குவன் வருதிரென்றிசைத்தான். மாற்றமிங்கிது கேட்டலும் மதிமுடியரனைப் போற்றும் அன்பர்கள் இந்திரன் உலகினும் போகார் கூற்றுவன் தனதுலகினும் நும்மொடு குறுகார் ஏற்றமாகிய சிவபதம் அடைந்தினிதிருப்பார். நாதனார் தமதடியவர்க்கடியவன் நானும் ஆதலான் நுமதந்தகன் புரந்தனக் கணுகேன் வேதன் மாலமர் பதங்களும் வெஃகலன் விரைவில் போதி போதி என்றுரைத்தலும் நன்றெனப் போனான். போன காலனும் மரலியை வணங்கியே புகுந்த பான்மை யாவையும் உரைத்தலும் உளம்பதை பதைப்ப மேனி மார்பகம் வியப்புற விழிகனல் பொழியக் கூனல்வார் புருவக்கடை நிமிர்த்திடக் கொதித்தான்.
மீண்டும் தெய்வீக பகுதி அறுபதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.